ஆகாயத்துல பறக்கிற விமானம். இந்த விமானத்துல பறக்கணும் அப்படிங்கிறது பல பேருக்கு கனவாவே இருந்துட்டு வருது. நம்மள பல பேர் விமானத்துல போயிருப்போம். சில பேர் விமானத்தை பார்த்திருப்பாங்க, சில பேர் விமானத்துல போகணும்னு ஆசைப்படுவாங்க. என்னதான் விமானங்கள் மாயமானாலும் விபத்துக்குள்ளானாலும் இந்த விமானத்துல பறக்கணும் அப்படிங்கிற ஆசையும் மோகமும் மனிதர்களுக்கு சாதாரணமாவே இருக்கதான் செய்யுது. அப்படிப்பட்ட விமானம் அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். விமானத்தை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னு ஜெனரல் நாலேஜ்ல கேட்பாங்க. ஸ்கூல்ல நம்ம படிக்கிற காலத்துல இருந்தே ரைட் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு ரைட்டை வாங்கிட்டு போவோம். ஆனா உண்மையிலேயே ரைட் சகோதரர்களுக்கு முன்னாடியே பல பேரு இந்த விமானத்தை கண்டுபிடிக்கிறதுல முக்கிய பங்கு வகித்திருக்காங்க. முக்கியமா நம்மளோட முன்னோர்கள் பறவைகள் பறக்கிறத பார்த்து ஏன் நாமளும் பறக்க கூடாது அப்படின்னு செயற்கையான ரெக்கைகளை பொறுத்துக்கிட்டு பறந்து பார்த்திருக்காங்க. அதனோட பலன் அவங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கறதால அப்பையில இருந்து ஏன் நம்மளால பறக்க முடியல அப்படிங்கிற தேடல் ஆரம்பிச்சிருக்கு. பிரான்ஸ்ல தலை சிறந்த ஓவியர் ஒருத்தர் இருந்தார். அவர் பேரு லியோனார்டோ டாவின்சன். அவர் தான் முதன் முதல்ல இந்த விமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு பிள்ளையார் சுழியே போட்டிருக்காரு. அடுத்தது சர் ஜார்ஜ் கேல் அப்படிங்கிற இங்கிலாந்துக்காரர் ஒரு வகை பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிச்சாரு. மூணாவதா டபிள்யூ எஸ் ஹென்சன் அப்படிங்கிறவரு மோனோ பிளான் வகையை சேர்ந்த விமானத்தை கண்டுபிடிச்சாரு. நாலாவதா கிளெமெண்டன் ஆர்டர் அப்படிங்கிறவரு பிரான்ஸ் நாட்டுக்காரர். இவரும் நீராவி மூலமா இயங்கக்கூடிய ஒரு விமானத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. இத ஐம்பது மீட்டர் தூரம் வரைக்கும் பறக்க வச்சிருக்காரு. அடுத்தது ஓடோ லிலிந்தல் அப்படிங்கிற ஜெர்மனிக்காரர் கிளைடர் வகை விமானத்தை உருவாக்கி பறந்து காமிச்சாரு. அதுக்கு பிறகுதான் அமெரிக்காவை சேர்ந்த ரைட் பிரதர்ஸ் முழுமையான விமானத்தை வடிவமைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாவது வருஷத்துல ஆர்வன் ரைட், வில்பர் ரைட் அப்படிங்கிற சகோதரர்கள் முதன் முதல்ல அமெரிக்காவில உள்ள வட கரோலினால கிட்டி ஆக் அப்படிங்கிற இடத்துல விமானத்தை ஓட்டி சாதனையை நிகழ்த்திருக்காங்க. விமானம் ரெண்டு விதிகள் படி பறக்குதான். ஒன்னு பெர்னோலி விதி, இன்னொன்னு நியூட்டனோட இரண்டாவது இயக்கவியல் விதி. வானூர்திகளை பறக்க வைக்க நான்கு விசைகள் தேவைப்படுது. ஏற்றம், எடை, உந்து விசை, எதிர் விசை. இந்த விதிகளின்படிதான் விமானம் எல்லா வான ஊர்திகளுமே இயக்கப்படுது. கார், பேருந்து மாதிரி விமானமும் விபத்துக்குள்ளாக தான் செய்யுது. பெரும்பாலும் இந்த விமானங்கள்லாம் ஏன் விபத்துக்குள்ளாகுது அப்படின்னு கேட்டா அதுக்கு சில காரணம் சொல்ல வேண்டியது இருக்கு. அதுல முக்கியமான காரணம்னு பார்த்தா விமானத்துல ஏற்படுற தொழில்நுட்ப கோளாறு, வானிலை மற்றும் வானியக்கவியல், விமான ஓட்டியோட கவனக்குறைவு, இதெல்லாம் தான் விமானம் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணமா இருக்கு. விமானம் ஒரு குறிப்பிட்ட வேகத்துல போயே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல எப்பவுமே இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டா அப்போதான் அதனோட ரக்கையில மேலிழுக்கிற சக்தி தொடர்ச்சியா அதனோட எடைய சமம் செய்யும். அந்த வேகத்துல இருந்து குறைந்தது அப்படின்னா விமானம் கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் இதுல என்ன அப்படின்னு பார்த்தா, காற்று இருக்கிற இடங்கள்ல மட்டும்தான் விமானத்துக்கு ரெக்கைகள் தேவைப்படுது. பூமியை தாண்டி விண்வெளிக்கு போயிட்டா பறக்கிறதுக்கு ரெக்கைகளே தேவையில்லை. நம்ம படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம், மனுஷங்களே பறப்பாங்க. விமானம் பறக்கிறதுல என்ன ஒரு ஆச்சரியம் இருக்க போகுது.